Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டெய்லி ஒரே ரெசிபிஸ் பார்த்து போர் அடிச்சிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஜூஸ் மேக்கிங் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டேங் ஜூஸ் பவுடர் அது எப்படி கலப்படம் இல்லாமல் வீட்டிலேயே சுலபமாக தயாரிக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆரஞ்சு ஃப்ளேவர் டேங் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் ஒரு 3 ஆரஞ்சு எடுத்துருக்கிறேன். நான் இதுக்கு ஒரு 3 கமல் ஆரஞ்சு, நார்மல் ஆரஞ்சு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மொசம்பி சாத்துக்குடி கூட எடுத்துக்கலாம். அதாவது இம்போர்ட்டட் ஆரஞ்சில் தான் அந்த ஆரஞ்சோட ஒரிஜினல் கலர் கிடைக்கும். ஸோ இம்போர்ட்டட் சாத்துக்குடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஆரஞ்சோட மேல் தோலெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே உள்ள இந்த வெள்ளை பாற்று, அதாவது நார் நாராக இருக்கும்ல, அதையும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். மேக்ஸிமம் எந்த அளவுக்கு அந்த ஸ்கின் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஆரஞ்சை அரைச்சி ஸ்ட்ரெயின் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆரஞ்சில் உள்ள மேல் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு சோலையாக உதிர்த்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆரஞ்சு சோலையை அவ்வளோத்தையும் ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இந்த ஆரஞ்சு சோலையெல்லாம் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்படியே வச்சு நம்ம பவுடர் பண்ண முடியாது. ஸோ இதை அவ்வளோத்தையும் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு பெரிய பவுல் எடுத்து அதுக்கு மேலே அரிப்பு, அதாவது ஜல்லடை வச்சு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆரஞ்சு பல்ப்பு பார்த்திங்கன்னா திக்காக இருக்கிறதுனால ஜல்லடையில் கரெக்டாக விழாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இவ்வளவு கழிவு கிடைக்கும். நம்ம இதை அவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டியதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மூணே மூணு ஆரஞ்சு போட்டு தான் பண்ணியிருக்கேன். அதில் எவ்வளோ திக்கான ஆரஞ்சு பல்ப்பு கிடச்சிருக்குதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி கொஞ்சமாக போட்டு, அதாவது ஒரே ஒரு ஆரஞ்சில் கூட போட்டு பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நமக்கு கரெக்டாக வரும் சொல்ல முடியாது. மொதல் பண்ணும்போது கொஞ்சமாக போட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது நல்லா வந்ததுன்னா ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கோங்க. இது என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ் கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ண ஆரஞ்சு பல்ப்பு அவ்வளோத்தையும் மெஷர் பண்ணணும். எனக்கு இந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் ஆரஞ்சு பல்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸ் பண்ணுறதுக்கு மெஷர்மெண்ட் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மெஷர் பண்ண இந்த ஆரஞ்சு பல்ப்பை ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நார்மல் சைஸ் லெமனில் ஒரு பாதி லெமனை ஜூஸ் புளிஞ்சு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸையும் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு இந்த டேங் பவுடர் பர்ஃபெக்டாக கிடைக்கும். லெமன் ஜூஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம சுகர் ஆட் பண்ண வேண்டியிருக்குது.
நம்ம ஒரு கப்பு ஆரஞ்சு பல்ப் எடுத்தோம். அதுக்கு டபுள், அதாவது 2 மடங்கு சுகர் ஆட் பண்ணணும். 1:2 அந்த ரேஷியோவில் போதும். 1:2 அந்த ரேஷியோ கரெக்டாகவே இருக்கும். ஸோ சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்ட சீனி நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போதும். ஆரஞ்சு பல்ப்பு இப்போ ஜீனியோடு நல்லா கரைஞ்சி டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்து அதில் இந்த ரெடி பண்ண ஆரஞ்சு பல்ப்பை ஊற்றி தின் லேயராக ஊற்றி எடுத்துக்கலாம். பிளேட்டில் ரொம்ப தின் லேயராக ஒரே ஒரு லேயராக தான் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப திக்காக ஊற்றிடக்கூடாது. ஸோ நமக்கு காயறதுக்கும் டைம் எடுக்கும், ப்ரிப்பரேஷனும் கரெக்டாக வராது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பிளேட்டில் ஆரஞ்சு பல்ப்பை இப்படி ஊற்றி நம்ம அப்புறமா பிளேட்டை லைட்டாக சரித்து தின் லேயராக சமன்படுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தின் லேயராக பரத்தி எடுக்கணும். எனக்கு ஒரே பிளேட்டில் அவ்வளோ பல்ப்பும் பத்தலை. ஸோ அடுத்த பிளேட்லேயே நான் இதே மாதிரி பரப்பி எடுத்துக்கிடுறேன். நான் ரெடி பண்ண ஆரஞ்சு பல்ப் அவ்வளோ எனக்கு டோட்டலாக 3 பிளேட்டில் வந்திருக்குது. அதாவது 3 ஆரஞ்சு வச்சு பண்ணதில் எனக்கு தின் லேயராட்டு 3 பிளேட் பல்ப்பு கிடச்சிருக்குது. இந்த பிளேட்டில் உள்ள பல்ப்பை நம்ம மூடி எதுவும் வைக்காமல் இப்படியே காய வைக்கணும். அதுக்குன்னு வெயில் எதுவும் காய வைக்க வேண்டாம். சும்மா வீட்டில் ரூமில் வச்சாலே போதும். இந்த மாதிரி நல்லா காஞ்சு கையில் ஒட்டாமல் வரணும். வெயிலில் வைக்காமல் காய வைக்கிறதுனால கண்டிப்பாக 3 to 4 டேஸ்க்கு மேலே ஆகும். எனக்கு ஒரு 4 டேஸ் ஆச்சுது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கத்தி அல்லது தோசை கரண்டி எடுத்துக்கலாம். இதை வச்சு காஞ்ச பல்ப் அவ்வளோத்தையும் நல்லா சுரண்டி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கத்தி வச்சு ரிமூவ் பண்ணால் கொஞ்சம் ஸ்க்ராட்ச் விழுற மாதிரி இருக்கும் பிளேட்டில். ஸோ இந்த மாதிரி தோசை கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ஸ்க்ராட்ச் விழாது. இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு ஃபுல் பல்ப்பையும் நம்ம சுரண்டி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பல்ப் மட்டும் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு எடுக்கும்போது உதிர உதிராக இந்த மாதிரி வரும். இப்போ எல்லா பிளேட்டில் உள்ளதையும் நான் சுரண்டி எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்து இந்த பல்ப் அவ்வளோத்தையும் திரும்ப மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேங்க் பவுடர் வீட்டிலே நம்ம ரெடி பண்ணுறது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். பட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி.
மிக்சி ஜாரில் சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இதுதான் ஆரஞ்சு ஃப்ளேவர் டேங்கோட ஒரிஜினல் கலர் ஃப்ரெண்ட்ஸ். பட் கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் கலர் ஆட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே கடையில் உள்ளதான் கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி அதையே வாங்கி குடிப்போம். பட் அது நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே கேடு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலப்படமே இல்லாத சுத்தமான டேங்க் பவுடர், அதாவது கம்மி ரேட்டில் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இந்த பவுடரை நம்ம ஈரம் இல்லாத ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா எப்போ நமக்கு ஜூஸ் தேவையோ அந்த டயத்தில் டக்குன்னு போட்டு குடிக்கலாம். இந்த பவுடரை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணால் ரொம்ப நாள் கட்டி பிடிக்காமல் இருக்கும். இந்த டேங்க் பவுடரை எப்படி மிக்சிங் பண்ணி குடிக்கலாம் நான் இப்போ உங்களுக்கு காட்டித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிடுங்க. அதில் கொஞ்சமாக அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஐஸ் க்யூபும் போட்டு குடித்தா செம்ம டேஸ்ட்டாக ஜில்லுன்னு இருக்கும். நமக்கு கலர் முக்கியம் இல்லை, ஹெல்த் தான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேலும் அதிக காசு கொடுத்து கடையில் வாங்கி கஷ்டப்படாதீங்க. இந்த ஆரஞ்சு ஃப்ரூட்டுக்கு பதிலாக நீங்கள் மேங்கோ, பைனாப்பிள், அப்புறம் வாட்டர் மெலன் ஃப்ளேவரில் கூட ட்ரை பண்ணலாம். பட் சேம் ப்ராசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதே மாதிரி வேறையும் நிறைய இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அண்டு ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.